உனக்கு எதுக்கு வரமாட்டேங்குது மழை?
அருண், இன்னைக்கு எதுக்கு மழை வருதுன்னு தெரியுமா?
நான் பொங்க
ஆமா, எங்க அக்கா இன்னைக்கு பொங்க வச்சு நேற்று போதும் போதும் போதும்
அவ்வளோ ஒரு புண்ணிய ஆத்மாவா நீயே பொங்க வச்ச மழை வர அளவுக்கு.
ஆமா, அம்மா ஆசீர்வாதம் பண்றாங்கன்னே.
பாருங்க மக்களே, இன்னைக்கு பௌர்ணமி தினத்தில் எங்கள் நாகபுரத்தின்
போதும் போதும் போதும், வைக்காத போதும்.
எண்ணெயை ஊத்தி வச்சு
பண்டு முருகன், ஸ்ரீ சக்தி முருகன் வந்து
அதை சொல்லிட்டீங்களே.
சிலிப்பாயிருச்சுமா என் சகோதரி.
நீ பொங்க வைக்கிறதுனால அம்மா ஆசீர்வாதம் பண்ணி.
ம் ம்
அம்மா ஆசீர்வாதத்தோடம்மா பொங்க வைக்கிறேன்.
எங்க அக்கா மொத்தமா 48வது பொங்க வந்து வச்சிருக்கிறேன் இன்னைக்கு.
ஓ,
ரொம்ப
பல சக்திகள் சேர்ந்ததுனால இன்னைக்கு வந்து இறை சக்தியோட மழை வந்து பொழிய
உங்க அக்கா வைக்கல, எங்க அண்ணன் வச்சாரு.
நான் வைக்கலப்பா, எனக்கு இதுக்கு சவுது
ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் சத்தமா சொல்லு, இன்னொரு சொல்லு.
நீ நான் தான் அப்பாதே சொன்னேன்ல, ஆகாத போகாதன்னு நம்மளை குறை சொல்லுவாங்க கரெக்டா சொன்னா
எப்படிம்மா? அப்படி சொல்ல முடியாதுல்ல. இந்த அருண் மாதிரி ரெண்டு நல்ல மனுஷர்களும் இருப்பாங்க, அவங்களுக்காக.
சொல்றேன் நான். என் தம்பி குறை சொல்லல,
ஒரு தாட்டி தான் காலில் விழுந்தேன், அதுக்கு என்ன இப்படி?
ம்.
என்ன என் தம்பிலாம் குறை
நான் அப்படியே இன்னும் மழையோடு வந்திருக்கேன்.
நினைலாண்டு.
ஆ,
ஏய், வச்சதாவது எடுத்து விடுவேன்.
சிறப்பு, மகிழ்ச்சி. அம்மா, அவருக்கு மேலே நீ உனக்கு பொங்க வச்சு பழக்கம் இருக்கா?
நீ அப்பயே அம்பி அப்பயே சரியா, அதனால தான் ராஜி எதுவும்
ம். என்னம்மா காலையிலே மழையை வர வச்சிட்டீங்க பக்தியை முத்த விட்டு.
கோலம் போறதுனால மழை வந்துருச்சு.
ஆ, கோலம் போடுறதுக்கு ஒரு மழையா? நான் தான் சொன்னேன்ல, அம்மா வந்து போட்டுக்கிருவாங்கம்மா, நீ அமைதியா இருமான்னு இல்லை, கேட்டியா?
அம்மா போட்டாதான் நல்லா இருக்கு.
ஆ. அண்ணன் தங்கச்சி ரொம்ப நாள்
ஏண்டா
நாங்க ரெண்டு பேரும் ஒன்றா அடுப்பு எரியுது, அவங்க ரெண்டு பேரும் இருந்தா
நல்லா இருக்கணும்.
அது பெரிய
அடுப்பு எரியுமா, அதனால பத்தி விட்டு ஐயா வந்துட்டோம்.
போகலையேன்னு யாரும் கவலைப்படக்கூடாது, கெட்டு போச்சேன்னு யாரும் கவலைப்படக்கூடாது.
ஏப்பா மண்டி போட்டு ஊற்றி கிடக்காங்கப்பா.
இல்ல நான் ஊதி விட்டேன், நீங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் எரியாதுட்டாங்க, அதே பேச வந்துட்டேன்.
அதாவது வராதவங்க வந்தா இப்படித்தான் பேயும்னு சொல்லு அவங்கள்ட்ட.
அது நம்ம சொன்னீங்க.
வைக்காத மாதிரி வந்து வச்சையில இது அம்மா உனக்காக கொடுக்குறாங்க, ஊதி ஊதியே எரிய வச்சு நறுக்கரிசி படக்கூடாது. இன்னைக்கு விரதமே எனக்கு அதுதான் சாப்பாடு சொல்லி வச்சிரு.
சரிங்க.
நல்லா நல்லா கொலைய வேகணும்.
அதே அக்காவும் தம்பி என்று, அக்காவும் தம்பி என்று நீங்க ஊதிட்டு
அம்மா எந்தெந்த வடிவத்துல வந்து புத்தி சொன்னாலும் யாரும் ஏத்துக்க போறது இல்ல.
என் சகோதரியோட பக்தியும் பக்தி மழையும்.
மழையை பொருட்படுத்தாம வச்சு
ம். ஆ, என் சகோதரி ஒரு நாள் பொங்க வச்சதுக்கு எப்படி மழை பெய்யுதுன்னா,
அப்ப தானே பொங்க வச்சா மழையா தெரியா?
48 நாள் பொங்க வச்சிருச்சுன்னா இந்த நாடு செழிச்சு.
அப்ப பொங்க வச்சா நாடு தாக்காது.
பொங்க வந்து வச்சதுக்கு இந்த தண்டனை, வராதவங்க என்னம்மா தண்டனை? அப்ப
பொங்க வைக்கிறோம்னு யாரும் இது வரைக்கும் வரலன்னு சொல்லலையேப்பா.
ஏப்பா
அத்தையெல்லாம் வரல இல்லைம்மா.
அவங்க வைக்கிறோம்னு சொல்லலையே என்கிட்ட.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு என் சகோதரிக்கு முழு வாய்ப்பும் கொடுக்கணும், நீ எதுக்கு வந்து இடையில நின்றுக்கிட்டு இருக்க?
இதுக்கு பேரு ஆசீர்வாதமா?
ஏனே ஒரு நாள் பொங்கலுக்கு எந்த மழைந்தா
அதாவது தீ வச்சு காயமா இருக்கு, இன்னும் மாறல தழும்பு.
திருந்தலை நீ.
அம்மா நான் வந்ததே இல்லைங்கம்மா.
இப்பவும் பொங்க எப்ப நீ வச்ச?
இப்ப நான் தான்மா வந்து பொங்கல்.
இப்பதான் நீ வச்ச, அதுக்குதான் இது,
அம்மா இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வச்சிருக்கேம்மா.
அதுக்குதான் இது. அப்ப நீ அம்மா கிட்ட போய் இப்ப என்ன சொல்லணும்னா, அம்மா இனிமே கடவுளே வந்து தடுத்தாலும் நான் உங்களுக்கு வச்சுட்டு தான்மா போவேன்னு கும்பிட்டுட்டு வாவேன்.
அம்மா அப்பவே சொல்லிட்டேம்மா, 100 தடவை சொல்லிட்டேம்மா. அம்மா
மனம் இறங்க மாட்டுறாங்க பாத்தியா? அதுக்குதான் சொல்றது.
என்னம்மா பொங்க சிவப்பு கலர்ல இருக்கு.
மழை வர அறிகுறியே இல்லாமல் இருந்துச்சும்மா.
பச்சையாகும், ப்ளூ ஆகும்.
இல்லை துண்டு கலர் எரியுதுமா, எரியுது.
தீ எரிச்சு விடுங்கடா. இதவே புடிச்சிட்டு இருக்காம தீயை தள்ளி விடுங்க. தீ எரியல,
எரியுதுங்கம்மா, அந்த பக்கம் எரியுது.
ஏம்மா மழை வர அறிகுறியே இல்லைம்மா. சும்மா இருந்த வானத்தை இப்படி கெடுத்து விட்டியம்மா நீ.
காய்ச்சல் வர வந்துட போகுது ஒரு நாள்.
ஏங்க
காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்லம்மா, பொங்க வச்சு
ஆ
ஒரு நாள் பொங்க வச்சு
கும்பிட்டுருவோம்மா.
இது ஒண்ணும்
மலர்ந்தா
ம்
இல்லைப்பா, அம்மா கொடுக்குற வாக்கு தான் நமக்கு முக்கியம். மத்தது எப்படியோ போயிட்டு போகுது.
கண்டிப்பா இனிமேல் வந்து வைக்கிறேன், மழை நடந்தாலும். அம்மா அந்த உறுதியோட தான் இன்னைக்கு வந்தேன்.
சரி.
அதனால முதல் ஆசீர்வாதம்
டேய், இந்த பிரேமிட்ட காஞ்சி வேற உள்ள அள்ளி போட்டிருக்காண்டா பாலை இதெல்லாம்.
செழிவி செழிவி கொஞ்சம் திருந்திச்சுமா பாரு.
நிஜமாவாப்பா?
உண்மையிலேதாம்மா.
சூப்பர்ப்பா. அவனே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு.
கடைசி வரைக்கும் நீயும் சேர்ந்து திரும்பிருக்கேன்னு சொல்லலாம்.
இல்லை உண்மையிலேதாம்மா.
திருந்தி இருக்கு, ஒரு ரவுண்டு பெருத்தும் இருக்கு.
இல்லை திருந்தி இப்போ அந்த இதெல்லாம் போய் இங்கிட்டு வந்துருச்சுமா.
ஆ ஆ நிஜமாவா?
நிஜமாதாம்மா.
ஆ அப்ப இந்த மழை பெய்யும்.
ஏன்னா நீ போட்டு கொடுக்குறதே
ஏய், வேற அங்க ரெண்டு பாலை எடுத்து வைடா. பிரேமிட்ட இருக்கு.
அம்மா நீங்க போங்கம்மா, இந்த இங்கிட்டு இல்லைங்கம்மா.
நீங்க போன
பிரேமிட்ட யாக குச்சியை கூட ரெண்டு எடுத்து வைடா.
ஆஹா எங்கேருந்து இல்லைங்கம்மா.
வச்சு விட்டுட்டாங்க, போய் நில்லுங்கடா.
இதுவே நீங்கள் வெள்ளனா வந்திருந்தா இந்நேரம் வச்சு முடிச்சிருப்பீங்கல்ல.
ஏய் ஏடே 6 மணிக்கு கிளம்பணுமே.
இவங்களுக்கு இன்னைக்கு மொட்டை எடுக்கிறாங்க. 3 மொட்டை. அம்மாவோட பேரருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் இதுக்கு ஒரு வரலாறு வேறு இருக்குது. அம்மாட்ட வாக்கு கொடுத்தா ரொம்ப அந்த நாகம்மாளுக்கு எவ்வளவு அன்பு தெரியுமோ அவ்வளவு கோபமும் இருக்குன்றதுக்கு இந்த இன்னைக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு ஒரு பெரிய எடுத்துக்காட்டான நிகழ்வு. நாகபுரம் வந்து எத்தனையோ உறவுகள் எவ்வளவோ வரங்களை பெற்றிருப்பாங்க. அதில் தெய்வத்தவே ஏமாத்துகிற சில பேரும் இருப்பாங்க. அதுக்கான காரணங்கள் சூழ்நிலைகளை சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாங்கின வரங்களையும் அந்த பெற்ற புண்ணியத்தையும் மறந்துடுவாங்க. அப்படி நிறையா பேர் இருப்பாங்க. அதை நிறையா பேர் வெளியில் சொல்லுவாங்க, வெளியில் சொல்லாமையும் கடந்து போயிடுவாங்க. ஏன்னா சொன்னால் தன்னோட கௌரவத்தில் குறைச்சலாக இருக்கும். தெய்வத்தால் வர கஷ்டங்களையும் வெளியே சொல்லாமல் அனுபவிக்கிறவங்களும் ஏராளம் பேர் இருப்பாங்க. அது எல்லாருக்குமே கண்கூடாக தெரியும். ஆனால் இவங்க வந்து ஒரு மகிழ்ச்சி மாதிரி முன்னாடி 6 மாதம் திருவிழாவுக்கு முன்னாடியே வந்து அம்மா எங்களுக்கு உயிரவே பல தடவை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் வந்து தீ மிதிக்கணும், எங்கிட்ட எங்களுக்கு அம்மாவுக்கு உத்தரவு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க.
பாப்பா இதெல்லாம் பறிக்காதீங்க.
திருவிழா வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ ஒரு ஆர்வமான குடும்பத்துக்காரங்களா அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் திருவிழா வரும்போத அவங்களோட செயல்பாடு, திருவிழாவுக்கான அக்கறை எதுவும் இல்லாமல் போச்சு. அதுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அவங்களால தாங்க முடியாமல் அப்புறம் அம்மாட்ட வந்து மன்றாடி இன்றைக்கி வந்து 3 மொட்டை போடுறாங்க. அப்படி யார் இருக்கக்கூடாது அப்படின்றது இவங்க ஒரு இப்போ எடுத்துக்காட்டு.